கைலாஷ், அங்க பார், அர்ஜுன் வந்துட்டான் என்றதும் வேகமாக அவன் திரும்பி பார்க்க அர்ஜுனை பார்த்ததும் ஏனோ தெரியவில்லை அவனுக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. என்ன பண்ணாலும் இந்த அர்ஜுனை மட்டும் என்னால எதுவுமே பண்ண முடியலையே, அப்படி என்னதான் இவன் கிட்ட பவர் இருக்கோ தெரியல என்று குழம்பிக் கொண்டிருக்க அதே நேரம் அவனிடம் பேசிக் கொண்டிருந்த அனைவரும் ஓடி வந்து அர்ஜுன் அருகே நின்று தங்களை அறிமுகம் செய்து கொண்டு பேச அது கைலாஷிற்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது. அவனை கொலைவெறியோடு முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரம் மீராவோ, அங்க பாரு கைலாஷ், அவன் பக்கத்திலே வரால, அதான் யாழினி என்றதும் தான் அவனுடைய பார்வை யாழினி மேல் படிந்தது. பார்த்தவுடன் அவன் மனதை கவர்ந்து விட்டாள் யாழினி. அவளை உச்சி முதல் பாதம் வரை அவள் அங்கங்களை எதுவும் மிச்சம் வைக்காமல் அனைத்தையும் தழுவி சென்றது அவனுடைய கேவலமான பார்வை. அதே நேரம் அர்ஜுனோ யாழினியின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு வர, அர்ஜுன் சார், இந்த பொண்ணு உங்களோட பிஏ தானே? இது கெட் டுகெதர் பார்ட்டி, இங்க போயிட்டு ஒரு பிஏவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க என்று கேட்க யாழினிக்கு தான் கொஞ்சம் அசிங்கமாக இருந்தது. ஏன் பிஏவை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நீங்க ஏதாச்சும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கீங்களா என்ன? அப்படி எதுவும் என்கிட்ட சொன்ன மாதிரி தெரியலையே என்று நக்கலாக கேட்க, அதே நேரம் கைலாஷோ மனதிற்குள், இவதான் யாழினியா? சான்ஸே கிடையாது, அல்டிமேட்டா இருக்காளே, இந்த அர்ஜுனுக்கு மட்டும் எப்படிதான் இப்படிப்பட்ட ஆள் எல்லாம் கிடைக்கிறாங்களோ, எப்படியாவது போறதுக்குள்ள இவளை கலெக்ட் பண்ணியே ஆகணும் என்று மனதிற்குள் கேவலமான திட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது மீரா கைலாஷிடம், கைலாஷ், நான் அப்பவே சொன்னேன்ல, பாத்தியா ரெண்டு பேரும் எப்படி ஒட்டிக்கிட்டு வந்து நிக்கிறாங்கன்னு, இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு எரிச்சல் ஆகுது. உனக்கு ஏன் எரிச்சல் ஆகுது? நீ தான் அவனை வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டல்ல, அவன் யார் கூட வந்தா உனக்கு என்ன? அது எப்படிடா அவன் மட்டும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம்? ஏன் இப்ப நீ என்ன சந்தோஷம் இல்லாம தான் இருக்கியா? இவன் ஒருத்தன் எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியாவே பேசிக்கிட்டு இருப்பான், முதல்ல இவன் கதையை முடிக்கணும் என்று மனசுக்குள் புலம்பிக் கொண்டிருக்க, ஆனால் அவனின் பார்வையோ யாழினியை மொய்த்து கொண்டிருந்தது. யதார்த்தமாக திரும்பிய அர்ஜுன் கைலாஷின் கேவலமான பார்வை தன் யாழினியின் மேல் படிவதை பார்த்தவனுக்கு கோபம் அதிகமானது. பிறகு என்ன நினைத்தானோ தெரியவில்லை, அங்கிருந்து அவளை அழைத்துக் கொண்டு பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு சென்றவன் மற்ற அனைவரிடமும் நின்று உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுதும் யாழினியின் கையை ஒரு நிமிஷம் கூட விடவில்லை. அவளுக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமாகத்தான் இருந்தது. பாஸ், நான் அப்பவே சொன்னேன் வரலன்னு, நீங்க தான் கட்டாயப்படுத்தி என்னை கூட்டிட்டு வந்தீங்க. இப்போ பிஏ எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்ற மாதிரி எல்லாரும் கேக்குறாங்க. இருடி, இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது என்றவன் பின்பு அனைவரும் ஒன்றாக நின்று பேசிக் கொண்டிருக்க ஒருவர் மைக்கை எடுத்துக்கொண்டு வந்து, welcome ladies and gentleman, இந்த கெட் டுகெதர் பார்ட்டிக்கு ஃபேமிலியோட வந்த எல்லாரையும் நாங்க welcome பண்றோம். இந்த பார்ட்டிய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஏற்பாடு பண்ணிருக்கோம், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் அவங்க அவங்க ஃபேமிலிய அடுத்த ஃபேமிலி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. இது மூலியமா நிறைய கான்டாக்ட், ஃப்ரெண்ட்ஷிப், ஃபேமிலி ஃப்ரெண்ட் எல்லாமே அமையலாம் என்று கூற அதே நேரம் அர்ஜுனிடம் வந்தவர், மிஸ்டர் அர்ஜுன், இப்போ கொஞ்ச நாளாவே உங்களோட பிசினஸ் டாப் ரேஞ்சில தான் போயிட்டு இருக்கு. உங்களோட சக்சஸ்க்கு என்ன காரணம்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்கல்ல என்று கூற அந்த மைக்கை வாங்கிய அர்ஜுன், இதுல ஒண்ணுமே இல்ல, எனக்கு ஒர்க் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். பிசினஸ் என்னோட உயிர்ல கலந்த விஷயம். விருப்பப்பட்டு எந்த விஷயத்த செஞ்சாலும் அதுல கண்டிப்பா முன்னேறலாம். இதுல புதுசா நான் எதுவும் முயற்சி பண்ணலன்னு நினைக்கிறேன். என்னோட முழு ஹார்ட் ஒர்க்கையும் என்னோட பிசினஸ்ல மட்டுமே நான் போடுறேன். அதனால தான் என்னோட உழைப்பு எனக்கு நல்ல பலனை கொடுக்குது. மேபி அதனால கூட என்னோட பிசினஸோட ரேஞ்ச் ஏறிக்கிட்டே கூட போகலாம் என்று கூற அனைவரும் கைத்தட்டி, அர்ஜுன் சார், எல்லாருமே உங்களை மாதிரி பிசினஸ் பண்ணணும்னு தான் ஆசைப்படுறாங்க. எல்லாருக்குமே இப்ப நீங்க தான் இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க என்று பாராட்டினார். அதே நேரம் கைலாஷோ, எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இந்த அர்ஜுன் மட்டும் தான் பிசினஸ் பண்றானா? வேற யாரும் எதுவும் பண்ணலையா? என்னவோ அவனை மட்டும் ஆளாளுக்கு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அவங்க அவங்க பிசினஸ்ல கோடி கட்டி தான் பறக்குறோம். இதுல என்ன பெருசா இவன் சாதிச்சிட்டான்னு இவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று நக்கலாக கேட்க, இங்க பாரு கைலாஷ், அர்ஜுன் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்க கொடுக்கணும். இப்படி பப்ளிக் பிளேஸ்ல அவரை நீ வா போ அவன் இவன்னு பேசுறது ரொம்ப தப்பு. இங்க பாருங்க, நீங்க வேணா அவனுக்கு கூஜா தூக்கிட்டு திரியுங்க. என்ன எதுக்கு அப்படி இருக்கணும்னு சொல்றீங்க? என்னோட இஷ்டம், நான் எப்படி வேணாலும் கூப்பிடுவேன். அதெல்லாம் விடுங்க, இந்த கெட் டுகெதர் பார்ட்டிக்கு எல்லாரும் எப்படி வந்திருக்கோம் என்று கேள்வி கேட்க, என்ன சொல்றீங்க, புரியுற மாதிரி சொல்லுங்க. சரி, நீங்க யார கூட்டு வந்தீங்க? என்னோட வைஃப். நீங்க சார்? என்னோட ஒய்ஃபும் குழந்தைங்களையும். இங்க இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலியை தான் கூட்டிட்டு வந்திருக்கோம். இதோ மீரா என்னோட ஃபியான்சி, இவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நானும் அவளை தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆனா இந்த அர்ஜுன் அவன்கிட்ட வேலை செய்யற ஒரு பிஏவை கூட்டிட்டு வந்திருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பார்ட்டிக்கு அவன் கொடுக்கற மரியாதை இதுதானா? இவ்ளோ பெரிய சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் மேனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கூடவா கிடைக்கல? இவ்வளவு வயசாகியும் ஏன் கல்யாணம் ஆகாம இருக்காரு? ஒருவேளை இவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அதனாலதான் கல்யாணம் ஆகலையோ என்றதும் அர்ஜுனின் கைமுஷ்டி இறுக்கமடைய யாழினிக்கு வலி எடுக்க தொடங்கியது. மெதுவாக அவன் கையை பிடித்தவள், பாஸ் தயவு செஞ்சு டென்ஷன் ஆகாதீங்க, எனக்கு ரொம்ப கை வலிக்குது என்றதும் பட்டென்று அவன் கையில் தன் கையை எடுத்துக்கொள்ள அவள் பதட்டத்தில் மீண்டும் அவன் கையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். ஏன் பாஸ் இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு? இவருக்கு உங்க மேல அப்படி என்னதான் கோபம்? அந்த மீராவை என்கிட்ட இருந்து தூக்கிட்டு போயிட்டான்ல, அந்த திமிர்ல பேசிக்கிட்டு இருக்கான் யாழினி, வேற ஒண்ணும் இல்ல. அந்த மீரா போய் ஒழிஞ்ச வரைக்கும் சந்தோஷம்னு தான் நான் இருக்கேன். ஆனா இவனுக்கு என்னவோ மனசுக்குள்ள அவ இல்லாம நான் தவிச்சு கிடக்குற மாதிரி இல்ல நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
புரியுது பாஸ், தயவு செஞ்சு அவர் பேசுற எதையும் காதுல வாங்கிக்காதீங்க. என்ன சொல்ற யாழினி? அவன் என்னை பார்த்து ஆம்பளையா இல்லையான்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலையும் நான் அமைதியா இருக்கணும்னு சொல்ல வரியா? பிளீஸ் பாஸ், எனக்காக. ச்சே, இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கவே கூடாது, இப்படி வந்து அசிங்கப்படணும்னு இருக்கு போல என்றவன் கோபமாக வேறு பக்கம் திரும்பி நிற்க கைலாஷிற்கோ உள்ளுக்குள் அப்படி ஒரு சந்தோஷம். இதுதான் சமயம் என்று யோசித்தவன், என்ன எல்லாரும் இவ்வளவு நேரம் அர்ஜுன் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப யாராச்சும் ஏதாவது பேசுங்க. அவர் ஃபேமிலியை ஏன் கூட்டிட்டு வரலன்னு கேளுங்க. அவருக்கு ஃபேமிலி இல்லையா, இல்ல ஃபேமிலி மேன் ஆவதற்கான தகுதியே இல்லையா என்று நக்கலாக பேச ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அர்ஜுனை பார்த்தவர்கள், ஆமா அர்ஜுன், நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? உங்களுக்கு இந்நேரத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கணுமே. இவ்வளோ பெரிய பிசினஸ் மேன், உங்களுக்கு எந்த பொண்ணு மேலேயும் இன்ட்ரெஸ்ட் வரலையா? இல்ல எந்த பொண்ணுக்கும் உங்களை பிடிக்கலையா? என்ன ரீசனுக்காக நீங்க கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க? எனக்கு என்னவோ அந்த கைலாஷ் சொல்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு தான் தோணுது. எதுக்கும் நீங்க நல்ல டாக்டரா பார்த்து கன்சல்ட் பண்ணுங்க என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேச யாழினிக்கு கோபம் பற்றி கொண்டு வந்தது. ஹலோ, எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் அவரை பத்தி என்ன தெரியும்னு சொல்லிட்டு நீங்க இங்க வந்து பப்ளிக்ல அவரை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, இங்க பாருங்க யாழினி, நீங்க அர்ஜுனோட பிஏ, அவ்வளவுதான், அதோட நிறுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம இங்க வந்து பஞ்சாயத்து பண்ணாதீங்க. எல்லாரும் அவங்க அவங்க குடும்பமா இங்க வந்து நின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்க நேரத்துல ஒரு பிஏ உங்களுக்கு என்ன இங்க வேலை? இங்க இருக்கிற வேற எந்த கம்பெனி முதலாளியாவது அவங்களோட பிஏவை கூட்டிட்டு வந்திருக்காங்களா? இல்ல இல்ல, அப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீங்க இங்க வந்தீங்க என்றதும் அர்ஜுனுக்கு கோபமாக வந்துவிட்டது. யாழினி என்று அவன் கத்தி அழைத்ததும் அவன் அருகே ஓட, இனி ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க வேண்டாம், உடனே கிளம்பு வா போலாம் என்று அவள் கையை பிடித்து தரதரவென்று இழுத்து கொண்டு செல்ல, நம்ம எதுக்கு பாஸ் இங்கிருந்து பயந்து ஓடணும்? இப்போ என்ன பண்ண சொல்ற? நீ தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு எல்லார் முன்னாடி சொல்ல சொல்றியா? இந்த விஷயம் உன் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா உனக்கு தான் பிரச்சனையாகும், பரவாயில்லையா? அதுக்காக நீங்க இப்படி அசிங்கப்பட்டு நிக்கணுமா பாஸ்? அவன் எப்படி பேசுறான் உங்களை, எனக்கு அவனை கொல்லணும் போல அவ்வளவு ஆத்திரம் வருது. உங்களை பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்குது பாஸ் என்று கேட்க, அதே நேரம் அவர்கள் அருகில் வந்த கைலாஷோ, என்ன அர்ஜுன் இப்படி பொண்ணு பின்னாடி போய் ஒளிஞ்சு நிக்கிற அளவுக்கு ஆகி போச்சு உன் நிலைமை? எதுக்கு இப்போ இங்க இருந்து இவ்ளோ அவசரமா ஓட பாக்குற? ஓ, ரொம்ப அசிங்கமா இருக்குதா? மீரா, இப்பதான் எனக்கு ஒரு விஷயமே தெரியுது, நீ ஏன் இந்த அர்ஜுனை விட்டுட்டு வந்தேன்னு. இவன் எதுக்குமே லாய்க்கில்ல அப்படித்தானே? அதனாலதான் இவன் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு என் கூட வந்துட்டியா?
நீ சரியான முடிவு தான் எடுத்திருக்க. இல்லனா இப்படி ஒரு கேவலமானவ கூட உன் வாழ்க்கையே வீணா போயிருக்கும் என்று கூறி முடிக்கும் முன்னவே யாழினிக்கு எங்கிருந்துதான் கோபம் வந்தது என்றே தெரியவில்லை. ஓங்கி விட்டால் ஒரு அறை. எதிர்பாராத அந்த அறையில் தடுமாறியவனை பார்த்து, ஃபர்ஸ்ட் நீ யார் அர்ஜுனை பத்தி தப்பா பேசுறதுக்கு? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் ராஸ்கல். யார்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்க? அவர் முன்னாடி முதல்ல நிக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா என்றதும், ஏய் எவ்வளவு தைரியம் தான் நீ எனக்கு கை நீட்டி அடிச்சிருப்ப. அவனோட பிய தானே நீ, உனக்கு இவ்வளவு கோவம் வருதா? ஆமா, அவரை பத்தி பேசுனா நான் தான் கேள்வி கேட்பேன். ஆமா, உனக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரண ரோஷம் எதுவுமே கிடையாதா? ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆமா, இந்த மீரா இவரை தானே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா. அடுத்தவரோட லவரை இப்படி ஆடை போட்டுட்டு போறது தப்புன்னு உனக்கு தெரியாதா? நீ எல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவனா? அப்படி இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்த்திருப்பியா நீ என்றதும் மீராவோ, யாழினி தேவையில்லாம இந்த விஷயத்துல என்ன இழுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். அடச்சி வாய முடு. நீ எப்பேற்பட்ட கேவலமானவன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இப்படி ஒரு நல்ல மனுஷனை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு இந்த சாக்கடை கூட போய் சுத்திக்கிட்டு இருக்க, இது உனக்கு பெருமையா? சரி, போனதுதான் போய் தொலைஞ்ச, அப்படியே ஒழிஞ்சு போக வேண்டியது தானே. இன்னும் எதுக்குடி அவர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க? யாழினி, வார்த்தையை அளந்து பேசு. இதுக்கு மேல உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? அவருக்கு ட்ரிங்க்ஸ்ல மருந்து கலத்து கொடுத்து அவர்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ண கேவலமானவதனடி நீ. நீ எல்லாம் இங்க வந்து பப்ளிக்ல நின்னு பேசுறியா? உனக்கு முதல்ல அதுக்கெல்லாம் தகுதி இருக்கா என்றதும் கைலாஷிற்கு முகமெல்லாம் கருத்து போனது. மீராவை எரிப்பது போல ஒரு பார்வை பார்த்தவன், இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? இந்த வேலையத்தான் அன்னைக்கு பார்த்து இவகிட்ட அடி வாங்கிட்டு வந்தியா? ஓ, என்கிட்ட அடி வாங்கின விஷயத்தையெல்லாம் சொன்னவ எதனால் அடிச்சேன்னு சொல்லலையா? அன்னைக்கே நான் இவளை கொன்னு போட்டிருக்கணும். போனா போது பொழைச்சு போட்டோன்னு தான் விட்டேன். அதுவும் இல்லாம இவளை என் கையால கொல்றதுக்கு கூட இவளுக்கு தகுதி கிடையாது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் விட்டுட்டு போனேன். இதுக்கப்புறம் அவரை பத்தி யாராச்சும் ஒரு வார்த்தை பேசுனீங்க மரியாதை கெட்டு போயிடும். ஹேய், நீ யாரடி முதல்ல அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்றதுக்கு என்றதும் அர்ஜுனுக்கு வந்த கோவத்திற்கு ஓங்கி பொலீர் என்று அவன் கன்னத்தில் வந்து அறைந்தான். ஒரே அடியில் சுருண்டு விழுந்த கைலாஷ், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பேச்சு பேச்சா இருக்கும்போது எதுக்குடா மேல கை வைக்கிற என்று ஆங்காரமாக கத்த, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அவளை நீ வாடி போடின்னு பேசுவ? உனக்கு அவ்வளவு உரிமை யார் கொடுத்தாங்க? உன் பக்கத்துல நிக்கிறா பாரு ஒரு கேவலமானவ, அவளை நீ எவ்வளவு கேவலமா வேணாலும் பேசு, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா யாழினி பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. அவகிட்ட இந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத மவனை, இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடுவேன் ராஸ்கல்.
என்றதும் வேகமாக எழுந்தவன், இவளை பிஏன்னு சொல்லிட்டு உன்னோட வப்பாட்டியா வச்சிட்டு இருக்கியா என்ன? இவளுக்காக நீ இவ்ளோ வரைஞ்சு கட்டிட்டு வர, அவளும் உனக்காக இவ்ளோ வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரா. இப்படி ஒரு கேவலமான உறவு வச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் எந்த மூஞ்சி வச்சுட்டு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஒன்னா வரீங்க என்று கேவலமாக பேச, சி வாய மூடு என்ற யாழினி, இதுக்கு மேல என்னையும் அவரை பத்தி தப்பா பேசின உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். உன்னை இதே இடத்துல கொன்னு போடுறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் என்றவள் அனைவரையும் திரும்பி பார்த்து, இன்னொரு வாட்டி அவரை பத்தி இங்க யாராச்சும் ஏதாவது பேசுனீங்க அதுக்கான பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் சொல்லிட்டேன் என்றவள் கைலாஷ்புரம் திரும்பி, என்ன சொன்ன என்ன சொன்ன? அவருக்கு கல்யாணம் பண்றதுக்கு தகுதி இல்லையா? அவருக்கு பொண்ணே கிடைக்கல, பிரச்சனை இருக்குன்னு என்னென்ன சொல்லிட்டு இருக்க நீ? தெளிவா சொல்ற கேட்டுக்கோ. அர்ஜுன் தான் என்னோட வருங்கால புருஷன். நானும் அவரும் தான் லவ் பண்றோம். நாங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணமும் பண்ணிக்க போறோம். இதுக்கு மேல அவரை பத்தி யாராச்சும் தப்பா பேசுனீங்க எல்லாரையும் கொன்னு புதைச்சிடுவேன் என்று கோபமாக பேசிய யாழினியை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்த அர்ஜுன் வேகமாக அவள் அருகே வந்து கையை பிடித்து, யாழினி, இப்ப எதுக்கு இந்த விஷயத்த சொன்ன? இந்த விஷயத்த சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? சுத்தியும் பிரஸ் ஆளுங்க இருக்காங்க. இந்த விஷயம் நாளைக்கு நியூஸ் சேனல் வரைக்கும் போகும். இது உங்க வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன பண்றது? பரவாயில்ல அர்ஜுன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க சொன்னீங்கல்ல நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு, இப்ப சொல்றேன், நம்ம தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுவும் சீக்கிரமா. நம்மளோட கல்யாணம் இந்த ஊருக்கே தெரியற மாதிரி நடக்கணும். யாருக்கும் தெரியாம சிம்பிளாவும் நடக்க கூடாது. இதுதான் இந்த யாழினியோட ஆசை. இது நீங்க கண்டிப்பா நிறைவேற்றுவீங்கல்ல அர்ஜுன் என்று அவள் கண் கலங்கியபடியே கேட்க, அவள் கண்ணீரை துடைத்து விட்டவன் அவள் தாடையை தன் இரு கைகளில் ஏந்தி, என்னடி இப்படி சொல்லிட்ட? உன்னோட சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷமும். அப்படியெல்லாம் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்காது. இந்த ஊரையே கூட்டி கிராண்டா எல்லாரும் மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு உன்னை நான் கல்யாணம் பண்றேனா இல்லையான்னு பாரு என்று கூறவும் யாழினியோ அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு மார்பில் முகம் புதைத்தாள். அவனும் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு நிற்க, அப்பொழுதுதான் அனைவரும் வேகமாக அர்ஜுனிடம் வந்து, சார், இவங்க உங்களோட ஃபியான்சியா? சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்காங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் கூட அம்சமா இருக்குது. கட்டாயம் உங்க கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிடுங்க சார், மறந்துடாதீங்க. அர்ஜுன் சாருக்கு கல்யாணம் எப்போன்னு நாங்கெல்லாம் ஆவலா காத்துக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறத வெளியில சொல்லாமலே இருந்துட்டீங்க பாருங்களேன். இருந்தாலும் உங்க ஃபியூச்சர் ஒய்ஃப் ரொம்ப அழகா இருக்காங்க என்று அனைத்து பெண்களும் வந்து அவனிடம் கூற, நாகரிகத்திற்காக அவர்களுக்கு நன்றி கூறியவன் அங்கிருந்து புறப்படும் நேரம் அனைவரும் ஒன்று கூடி, சார், இப்படி நீங்க பார்ட்டில இருந்து பாதியில போயிட்டீங்கன்னா அது எங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும். இந்த கைலாஷ் பேசுனதுக்கெல்லாம் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நாங்களும் என்ன ஏதுன்னு தெரியாம கொஞ்சம் யோசிக்காம தான் பேசிட்டோம். தயவு செஞ்சு அதை மனசுல வச்சுக்காம இந்த பார்ட்டியில எங்களுக்காக கலந்துக்கோங்க ப்ளீஸ் என்றதும் அவனும், இல்ல எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, நான் கிளம்புறேன் என்றவன், யாழினி வா என்றதும் யாழினியை தடுத்தவர்கள், யாழினி மேடம், நீங்களாவது அர்ஜுன் சாருக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன். அவரை பாக்குறதுக்காக இங்க எவ்வளவு பேர் வந்திருக்கோம். அவர் திடீர்னு இப்படி போனா அது எங்களுக்கு தானே லாஸ். ப்ளீஸ் மேடம், நீங்க சொன்னீங்கன்னா சார் கண்டிப்பா கேட்பாரு என்றதும் அவளுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. தான் இப்பொழுது சொல்லி அவன் வேண்டாம் என்று மறுத்துவிட்டால் தனக்கு இந்த இடத்தில் அனைவருக்கும் முன்பு சங்கடமாகிவிடும் என்று நினைத்தவள் என்ன செய்வது என்று குழம்பிக் கொண்டே அவனை பார்த்து, அர்ஜுன். என்னடி? ப்ளீஸ் நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டே போலாமே. இந்த இடத்துல அவசியம் இருக்கணுமா? இங்க எல்லாரும் நம்மள எவ்வளவு இன்சல்ட் பண்ணிருக்காங்க தெரியுமா? அதான் அவங்களே வந்து சாரி கேட்டுட்டாங்கல்ல. உங்களுக்கு பாக்குறதுக்காகத்தான் இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்ததா சொல்றாங்க. திடீர்னு நம்ம பாதியில போயிட்டா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ப்ளீஸ் எனக்காக என்று அவன் கைகளை பிடித்து கேட்க, இங்க பாரு யாழினி, இதை செய்யுங்கன்னு நீ உரிமையா சொல்லு. அந்த எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான் இருக்கு. என்கிட்ட இப்படி வந்து கெஞ்சி பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் உனக்காக தான் இங்க இருக்கிறேன், சரியா என்று அவள் தாடையை பிடித்து கூறியவன் அவள் நெற்றியில் தன் இதழினை பதித்து அழுத்தமான ஒரு முத்தத்தினை கொடுக்க அவளும் அதை கண்மூடி காதலுடன் ஏற்றுக்கொண்டாள். அதே நேரம் அனைவரும் ஒன்றாக கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மீராவுக்கு வயிறெல்லாம் பற்றி கொண்டு வந்தது. கைலாஷிற்கோ மிகப்பெரிய அவமானம் வந்தது போலவே இருந்தது. கண்டிப்பாக இவ்வளவு பெரிய பார்ட்டியில் அவன் இவளை காதலிக்கும் விஷயத்தை கூற மாட்டான். கண்டிப்பாக பிரஸ் பீப்பிள்ஸ் வாய்க்கு இது ஒரு அவல் போட்டது போல இருக்கும். நாளை பேப்பர் செய்திகளில் அவன் மானம் காற்றில் பறக்கும். அதனால் அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக சென்று விடுவான். முடிந்தவரை அவனை அவமானப்படுத்தலாம் என்று திட்டம் போட்டிருந்தவனுக்கு இங்கு நடந்த அனைத்தும் எதிராக இருக்க இப்பொழுது யாழினி மேல்தான் அவனுக்கு வெறி அதிகமானது. அவன் சிகினின்னு போகிறதுக்கு இருந்தான். ஆனா அவனோட மானத்தை கொஞ்சம் கூட இழக்க விட மாட்டேன்னு இந்த யாழினி வந்து அவனை தூக்கி நிறுத்தி எல்லார் முன்னாடி அவனை ஒரு ஹீரோ மாதிரி காட்டிட்டான். என் திட்டம் எல்லாம் நாசமா போச்சு என்று கூறியவன் மீராவை பார்க்க, மீராவோ அர்ஜுனையும் யாழியையும் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். எதுக்கு இப்ப அவங்கள முழுங்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க நீ? பாத்தியா கைலாஷ், அந்த அர்ஜுன் அவளுக்கு நெத்தியில கிஸ் பண்றான். இப்ப என்ன அதுக்கு? அவ அவனுக்கு உண்மையா இருக்கா, அவன் மேல உயிரையே வச்சிருக்கா, அவனுக்காக என்ன வேணாலும் செய்வான்னு இந்த ஒரு விஷயத்துல அவ நிரூபிச்சுட்டா. அவளுக்கு முத்தம் கொடுக்கறதுல தப்பே இல்ல. நீ இது வரைக்கும் எனக்கு என்ன செஞ்சிருக்க? எங்கேயாவது ஒரு இடத்துல என்னைக்காவது நீ எனக்காக நின்றுக்கியா? என்கிட்ட இருக்க காசு மட்டும் தாண்டி உனக்கு முக்கியம் என்று கூற மீராவிற்கு கோபம் கோபமாக வந்தது. இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகணும். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கல்யாணம் நடக்கவே கூடாது என்று அவள் ஆங்காரமாக கூற, நீ என்ன சொல்றது? நானே சொல்றேன், அந்த அர்ஜுனனுக்கும் இந்த யாழினி கிடைக்கவே மாட்டா. இவங்க ரெண்டு பேர் கல்யாணமும் பண்ணிக்கிறதுக்கு நிச்சயமா நான் விடவே மாட்டேன். நீ என்ன பண்ண போற?
அந்த யாழினி அவகிட்ட இருந்து தூக்க போறேன். கைலாஷ், அப்படியெல்லாம் மட்டும் செஞ்சிடாத, அவளை போட்டு தள்ளிடு. எதுக்கு போட்டு தள்ளணும்? ஆமா, அவளை தூக்கிட்டு வந்து ஏன் பக்கத்துல வச்சிடாத. தயவு செஞ்சு என்னால உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. நோ பேபி, அப்படியெல்லாம் உன்னை நான் விட்டு கொடுத்துருவேனா? அவளை தூக்கிட்டு வந்து வச்சு நம்ம பண்ற டார்ச்சர்ல அந்த அர்ஜுன் கதறணும், அதுதான் எனக்கு வேணும். இருந்தாலும் எனக்கு என்னமோ அந்த யாழினியை போட்டு தள்ளுறதுதான் நல்லதுன்னு தோணுது. இல்ல டார்லிங், அவளை காலம் ஃபுல்லா வச்சு கஷ்டப்படுத்தினாதான் அவன் தினம் தினம் சித்திரவதையை அனுபவிப்பான். ஒரே டைம்ல அவளை போட்டு தள்ளிட்டோன்னா அதுக்கப்புறம் அவன் கொஞ்ச நாள் அழுதுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவான். அதை வச்சு அந்த அர்ஜுனோட சாம்ராஜ்யத்தை உடைக்கிறதுக்கு இது மட்டும்தான் சரியா வரும். என்னவோ பண்ணு, என் வாழ்க்கைக்கு எதுவும் பங்கம் வராம இருந்தா சரிதான் என்றதும் மனத்திற்குள்ளேயே உன்னை ஒழிச்சு கட்டுறதுக்கு தாண்டி இப்படி ஒரு பிளானையே போட்டுட்டு இருந்திருக்கேன். உன்னை போட்டு தள்ளிட்டு உன் இடத்துல அவளை நிறுத்தி அந்த அர்ஜுனை காலம் ஃபுல்லா இதை நினைச்சு நினைச்சு நொந்து போற அளவுக்கு ஆக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாரு என்று மனத்திற்குள் சபதம் எடுத்துக்கொண்டான். பின்பு நீண்ட நேரமாக அங்கே அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தவர்கள் இரவு உணவை முடித்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்ப போகும்போது, பாஸ் ஒரு நிமிஷம் என்றவள் அங்கு ஒருவரிடம் அவனுடைய போனை வாங்கி கொடுத்துவிட்டு, எக்ஸ்கியூஸ் மீ, எங்க ரெண்டு பேரையும் ஒரு போட்டோ எடுத்து கொடுங்க என்று கூற அர்ஜுனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்னடி பண்ற? ஃபர்ஸ்ட் என் தோள் மேல கை போடுங்க பாஸ். அடி பாவி, நீங்க வந்ததுல இருந்தே ஒரு மார்க்கமா தாண்டி இருக்கிற. இப்ப நீங்க தோள் மேல கை போடுவீங்களா போட மாட்டீங்களா என்றதும் அவள் தோள் மேல் கையை போட அப்பொழுது எதிரே இருந்தவர் அழகாக போட்டோ எடுத்தார். அடுத்தது அவன் மார்பின் மேல் கையை வைத்துக் கொண்டு ஒரு கழித்து நிற்க அதையும் அழகான புகைப்படமாக எடுத்தார். ஓகே போதும் என்ற யாழினி போனை வாங்க போக, ஒரு நிமிஷம் என்ற அர்ஜுன் இன்னொரு ஸ்டில்லும் எடுத்துக் கொடுங்க என்று கூறிவிட்டு அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் அவளை தன் அருகே இழுத்தவன் அவள் இடுப்போடு சேர்த்து அணைத்து பிடித்து ஒரு புகைப்படமும் எடுத்துக்கொள்ள, பாஸ் இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீ முதல்ல பாஸ்னு கூப்பிடுறத நிறுத்துடி, இதே வேலையா போச்சு உனக்கு என்றவன் அந்த போனை வாங்கி அனைத்து புகைப்படங்களையும் பார்த்து, நைஸ், நல்லா இருக்குல்ல என்றதும் அனைவரும், வாவ், இவங்க ரெண்டு பேரும் சூப்பர் பேர் இல்ல, ஜோடி பொருத்தம் கூட செம்மையா இருக்குது சார், உங்க ரெண்டு பேருக்கும் செம்ம மேட்சிங், கூடி சீக்கிரமே உங்க கல்யாண செய்திக்காக நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம், எங்களை ரொம்ப காக்க வச்சிடாதீங்க. யா ஷியோர், எக்ஸ்கியூஸ் மீ என்றவன் அங்கிருந்து அவளை அழைத்து கொண்டு செல்லும் பொழுது அவள் பின்னால் கையை விட்டு இடுப்போடு சேர்த்து அணைத்து பிடித்து செல்ல அவர்களையே அனைவரும் வைத்த கண் வாங்காமல் அவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். அங்கிருந்து வெளியே செல்லவும் செக்யூரிட்டி அவனது காரை எடுத்து கொண்டு வந்து கொடுக்க கதவை திறந்து யாழினியை முன்னால் அமர வைத்தவன் பின்பு டிரைவர் சீட்டில் அமர்ந்து அங்கிருந்து காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான்.
இதையெல்லாம் அங்கு நின்ற அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தான் ஆனந்த். தினேஷ், அப்போ யாழினி லவ் பண்றது அர்ஜுனவா? இதையே என்கிட்ட சொல்லல. யாரோ ஒருத்தன் லவ் பண்றேன்னு தானே சொன்னா. ஆனா அது அர்ஜுன் என்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்கலாமே. இந்த பொண்ணுங்களை நம்பவே முடியாது, எல்லாத்தையும் மறைச்சுதான் பேசுவாங்க போல இருக்கு. கண்டிப்பா இந்த விஷயத்தை யாழினியை பார்த்தா நான் கேட்காம விட மாட்டேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டவன் தன் தோல்வி அடைந்த காதலை மனசுக்குள்ளேயே புதைத்து கொண்டு, யாழினி அந்த அர்ஜுனுக்கு தான் இருந்தா அதை யாரால மாத்த முடியும்? அவ மனசுல நான் இல்ல, அந்த அர்ஜுன் தான் இருக்கான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழட்டும் என்று உள்ளுக்குள்ளேயே வாழ்த்தி விட்டு ட்ரிங்க்ஸை எடுத்து கடகடவென்று குடித்து புண்பட்ட மனதை சரக்கடித்து ஆற்றிக்கொண்டான். அந்த பார்ட்டி ஹாலிலிருந்து சிறிது தூரம் சென்ற அர்ஜுன் ஒரு ஓரமாக காரை நிறுத்திவிட்டு யாழினியின் பக்கம் திரும்பி அமர்ந்து அவள் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு, யாழினி, நிஜமாவே இன்னைக்கு நீ பேசுனது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சுடி. எல்லார் முன்னாடி எப்படி நம்ம காதல ஒத்துக்கிட்ட? இந்த விஷயம் நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல எல்லாத்துலயும் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது உன் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா இப்போ நம்ம உடனே கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். இது உனக்கு ஓகேவா? எனக்கு என்னவோ உன்னை கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்திட்ட மாதிரி இருக்குது. நீ 2-3 வருஷம் போகட்டும்னு சொன்ன, ஆனா இப்ப இருக்க சுச்சுவேஷன் அப்படி போகுமானே தெரியலையே என்று அவள் கண்களை பார்த்து கேட்க, கீழ பாஸ், வீட்டுக்கு தெரிஞ்சாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, அம்மா கிட்ட சொல்லி கல்யாணத்தை கொஞ்ச நாள் தள்ளி மட்டும் போட்டுக்கலாம் என்றதும் மனசுக்குள்ளேயே, அதானே எங்க சுத்தி எங்க வந்தாலும் கடைசியில இவ மேட்டர்ல தான் இவ குறியா இருப்பா என்று மனதிற்குள்ளே நினைத்தவன், ஆனா எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சு தவிச்சு போய் நிக்கிற நேரத்துல நான் இருக்கேன்னு ஆறுதலா வந்து நின்னு அத்தனை பேரு முன்னாடியும் என் மானத்தை காப்பாத்தின பாரு. உன்ன மாதிரி ஒருத்தி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டி. என்னவோ தெரியல, உனக்காக தான் நான் இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். நீ என் வாழ்க்கையில வரணும்னு தான் இவ்வளவு வருஷம் நான் கல்யாணம் பண்ணாம வெயிட் பண்ணியிருக்கேன். அதனால தான் நீ எனக்கு கிடைச்சிருக்க. உன்னை எனக்கு கொடுத்த அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். பாஸ், நிஜமாலுமே எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு வரப்போறத நினைச்சு நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா? முத முதல்ல உங்க மேல நான் ஆசைப்பட்ட போது தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டேன்னு நினைச்சு என் காதல மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேனே தவிர உங்ககிட்ட சொல்லல. என்னால உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட வந்துடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். என்னைக்கு நீங்களும் என்ன லவ் பண்றேன்னு சொன்னீங்களோ அன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்னு என்னால வார்த்தையில சொல்ல முடியாது. என் காதல் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற நேரத்துல அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல, நான் இருக்கேன் உனக்குன்னு நீங்க சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு உங்களோட காதல்.
இன்னைக்கு இந்த சொசைட்டில நான் இப்படி 4 பேர் முன்னாடி கௌரவமா நிக்கிறேன்னா அதுக்கு அடையாளம் இந்த அர்ஜுன் மட்டும்தான், யாழினி இல்ல என்று அவன் மார்பில் சாய்ந்து கொள்ள அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன் அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு, உண்மையாலுமே என் வாழ்க்கைக்கு நீ கிடைச்ச லக்கி ஏஞ்சல் நீ. உன்னை எந்த அளவுக்கு பத்திரமா பொத்தி பொத்தி என் நெஞ்சுக்குள்ள வச்சுக்கிறேன்னு மட்டும் பாரு என்று கூறியதும் அவளும் அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டு அவன் மார்பில் ஒரு முத்தம் கொடுக்க ஆடவனுக்கு ஹார்மோன்கள் எல்லாம் தாறுமாறாய் துடிக்க ஆரம்பித்தது. யாழினி என்று கிறக்கமாக அழைக்க, என்ன அர்ஜுன், தயவு செஞ்சு நீ இங்க மட்டும் கிஸ் பண்ணாதடி. ஏன் என்னாச்சி என்று தலையை எடுக்காமலே கேட்க, அது என்னவோ நீ அங்க கிஸ் பண்ணாவே எனக்கு கண்ட்ரோல் மிஸ் ஆகுது. என் உடம்புல இருக்கிற ஹார்மோன் எல்லாம் தறிக்கெட்டு தெரியுது. என்னால அதுக்கப்புறம் கண்ட்ரோலா இருக்க முடியாதுடி. பரவாயில்ல பாஸ், அதான் நான் இருக்கேன்ல, எனக்கு தெரியும் உங்களை எப்படி கண்ட்ரோலா வச்சுக்கிறதுன்னு என்றதும் அவள் தாடையை நிமிர்த்தி பிடித்தவன், ஆனா உன்னை மீறி என் கண்ட்ரோல் தாண்டும் போது என்னடி பண்ணுவ? என்னால முடிஞ்ச வரைக்கும் போராடுவேன் பாஸ் என்றவளை காதலாக பார்த்தவன் அவள் இதழில் மெதுவாக தன் இதழினை பொருத்தி கொள்ள அவள் இறுக்கமாக கண்களை மூடிக்கொண்டு அவன் பின்னந்தலையில் தன் கைவிரல்களை நுழைத்து அவன் தலைமுடியை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். அதில் அவனுக்கு உணர்ச்சிகள் அதிகமாக எழும்பவும் அவள் உதட்டை விடாமல் நீண்ட நேரம் சுவைத்துக் கொண்டிருந்தான். அவளும் அவனுக்கு இந்த முறை முத்தம் கொடுத்து கொண்டிருக்க அவளின் முத்தமும் அவனுக்கு உடம்பில் ஏதேதோ உணர்ச்சிகள் தோண்டிக் கொண்டிருந்தது. நீண்ட நேரம் ஒருவரை ஒருவர் மறந்து மாற்றி மாற்றி முத்தங்களால் தங்களை திளைக்கச் செய்து கொண்டிருந்தனர். அந்நேரம் யாழினியின் போன் அடிக்கவும் தான் இருவருக்கும் சுயநினைவு வந்து பட்டென்று அவள் பிரிந்து அமர அர்ஜுனோ ஸ்டேரிங்கை பிடித்துக் கொண்டு தன் பின்னந்தலையை தட்டி கொண்டான். ஆனால் யாழினி வெட்கத்தில் தலையை குனிந்து அமர்ந்திருக்க, யாழினி சொல்லுங்க, போன் அடிக்கிறது எடுத்து யாருன்னு பாரு என்றதும் வேகமாக போனை எடுத்து பார்த்தவள், அம்மா தான் கூப்பிடுறாங்க, பேசு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவோம்னு சொல்லு. சரி என்றவள் போனை எடுத்து ஆன் செய்து விட்டு, ஹலோ அம்மா. யாழினி எப்படா வீட்டுக்கு வருவ? வந்துகிட்டே இருக்கேம்மா. பார்ட்டி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? முடிஞ்சிருச்சுமா. சரி, நீ இப்ப வீட்டுக்கு தானே வர? ஆமா, பாஸ் தான் என்ன டிராப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. சரி சரி, சீக்கிரம் வா, உனக்கு தோசை சுட்டு வைக்கட்டுமா? வேண்டாமா, நான் இங்கேயே சாப்பிட்டுட்டேன், எனக்கு எதுவும் தேவையில்லை. சரி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு வா, நான் வைக்கிறேன் என்று போனை வைத்து விட அதே நேரம் யாழினியை பார்த்தவன், என்னடி ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன்னு சொல்ற, இப்பவே உனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சா என்ன என்று அவள் உதட்டி பார்த்து கொண்டு கேட்க அவளுக்கு முகம் முழுவதும் வெட்கத்தில் சிவந்து விட்டது. போங்க அர்ஜுன் என்றவள் மீண்டும் அவன் மார்பில் முகத்தை புதைத்துக் கொண்டாள். பிறகு அவளை அழைத்துக் கொண்டு பத்திரமாக வீட்டில் சென்று இறக்கிவிட்டவன் பின்பு அவனது வீட்டிற்கு கிளம்பிச் சென்று விட்டான்.